ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். பாட்டி என்ன பண்ணுறாங்க, ரொம்பவே புலம்பி தள்ளுறாங்க. வீட்டில் சந்தோஷங்கிறது இல்லை. அபி பாட்டுக்கு கோவிச்சுட்டு போயிடுறா, ராகவ் குடிச்சிட்டு வர்றான். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. வீட்டில் எப்போ நிம்மதி வருமோ சந்தோஷம் வருமோ ஒன்றும் புரியலையே அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. உடனே அஞ்சலி வந்து, என்ன பாட்டி, ஏன் பாட்டி இப்படி புலம்புறீங்க, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. பாட்டி உடனே சொல்கிறாங்க, ஆமாம் அஞ்சலி, இன்னைக்கு அம்மனுக்கு உகந்த நாள்மா. நம்ம சுமங்கலி பொண்ணுங்க எல்லாருமே விரதம் இருந்தோம்னு வைவேன், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அது கண்டிப்பாக பலனை கொடுக்கும். சுமங்கலி பூஜைங்கிறது புருஷனுக்கு ஆயுசை நீண்டு கொடுக்கும், கடைசி வரைக்கும் ஒத்துமையாக இருப்போம் அப்படிங்கிறதாம்மா இதோட ஐதீகம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. உடனே அணுவும் ரொம்ப சந்தோஷத்தோடு சொல்கிறாங்க, எனக்கு இந்த விரதம் இருக்கிறது, சாமி கும்பிட்றது, பூஜை பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் பாட்டி அப்படிங்கிறாங்க. என்னம்மா அபி, நீ ஒன்றுமே சொல்லலை, நீ சொல்லுவோம் சம்மதத்தை. என்ன பாட்டி இப்படி கேட்டுட்டீங்க, வீட்டில் எல்லாரும் இந்த ஒரு முடிவாக எடுத்துட்டீங்க, அப்படி எல்லாரும் சம்மதிக்கல, நான் மட்டும் என்ன மாட்டேன்னு சொல்ல போகிறேன்? கண்டிப்பாக நான் விரதம் இருக்கிறேன், உங்கள் எல்லோரோட சேர்ந்து நான் இருக்கேன், அதெல்லாம் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன் பாட்டி, உங்களுக்கு என்னை பற்றி தெரியாதா அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், நாளைக்கு எல்லாரும் விரதம் இருக்கிறோம், கரெக்டாக எல்லாரும் காலையிலேருந்து சாமிக்கு பயபக்தியாக இருக்கணும், அப்புறம் சாமி பூஜை பண்ணையில் தாலியில் குங்குமம் எடுத்து வச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. எல்லாரும் குளிச்சு குளிச்சுட்டு நல்லபடியாக ட்ரெஸ் மாற்றிட்டு நல்லபடியாக விரதம் இருக்க வர்றாங்க. சாமி கும்பிட்றாங்க, பூஜை அறையில் உட்காடுறாங்க. இன்றைக்கி சாயந்தரம் 6 மணி வரைக்கும் எல்லாரும் நம்ம அப்படியே முழு மனசாக விரதம் இருக்கணும், பயபக்தியாக இருக்கணும், எந்த சாப்பாடு ஆகாரம் இறங்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிடுறாங்க. பெண்கள் பூரா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு 3-4 லேடிஸ் வந்து உட்காடுறாங்க. இந்த பாட்டியை தவிர யார் யார் உட்காடுறாங்க, இங்கே அனு, அபி, அங்கிட்டு அஞ்சலி, இங்கே சுந்தரி, 4 பேருமே இந்தாங்க உட்காருங்கடி வாங்கடி அப்படின்னு கூப்பிட 4 பேர் வந்து உட்காராங்க. இந்தாங்கடி எல்லாரும் உங்க உங்க தாலியில இந்த குங்குமத்தை எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு குங்குமத்தை கொடுக்குறாங்க. எல்லாரும் எடுத்து வச்சுக்கிறாங்க. பார்க்குறாங்க. என்ன பார்க்குறீங்க, இது தாலி காத்த காளியம்மனுக்கு வைக்கிற விரதம். இது கண்டிப்பாக இந்த பூஜையை நீங்கள் ஃபுல்லாக இருந்துட்டீங்கன்னா, விரதம் இருந்துட்டீங்கன்னா உங்கள் தாலி பாக்கியம் நிலைக்கும்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஐதீகம். அதனால எல்லாருமே பயபக்தியோட விரதம் இருக்கிறீங்க. சாயந்தரம் தான் புருஷனுக்கு நல்லபடியாக இதை நீங்கள் பூஜை முடிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு புருஷன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதுக்கப்புறம் உங்கள் கணவன் மனைவியும் நீண்ட ஆயுளோட நீங்கள் ஒத்துமையாக இருப்பீங்க. அதுக்கான விரதம் தாண்டி இது அப்படிங்கிறாங்களா. பார்க்குறாங்க. அபிக்கு தூக்கி வாரி போடுது. என்ன இது பாட்டி இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுது, நம்மளே இவரை விட்டு போக போகிறோம், இந்த விரதம் இருந்துட்டா போகாமல் இருந்துருவோமா, இல்லை நம்ம போயிட்டா இந்த விரதம் பொய்யின்னு ஆயிருமா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குங்குமத்தை எடுத்து வச்சுக்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியல. ராகவ் நடக்கட்டும் பாட்டி சூப்பர் அப்படின்னு அப்படி கண்ணா அப்படி அசைக்கிறாங்க. பாட்டி வந்துட்டு எல்லாம் உனக்காக தாண்டி பேராண்டி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அணுவும் கவனிக்கிறாங்க, சந்தோஷம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எல்லாம் விரதம் இருந்து சாமி கும்பிட்டு பூஜை பண்ணி போட்டுறாங்களா. அதுக்கப்புறம் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்க முடியும், அவங்கவுங்க வேலையை பாருங்கன்னு சொல்லிடுறாங்க. பாட்டி போயிட்டு ஹாலில் உட்காந்து அப்படியே கந்த சஷ்டி கவசம் அது இதுன்னு படிச்சுட்டு இருக்காங்க, பக்தி பாட்டு அப்படி இப்படின்னுட்டு. நம்ம அஞ்சலியும் அதே மாதிரி தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. முரளிக்கு வந்து செம்ம காண்டாகுது. இது எதுக்கு இந்த பாட்டி தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கு, ஏன் அத்தை என்ன அத்தை இன்னமும் சுமங்கலி பூசை அப்படி இப்படிங்கிறாங்க. விடு விடு, அது என்ன வேணால் பண்ணிட்டு போகுது. ஆனால் அபி மனசில் ஸ்ட்ராங்காக இருக்கே, இறக்கங்கிற ஒரு எண்ணத்தை அவள் மனசில் விதைச்சி வச்சிருக்கிறோம் அப்படிங்கல. கண்டிப்பாக அந்த மதுவோட தான் சேர்த்து வைப்பா, நீ வேணா பாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க, பயபக்தியாக கடவுளை நினச்சிட்டு இருக்காங்க. பாட்டி சொன்ன மாதிரி முழுசாக நம்ம விரதம் இருந்ததே ஆகணுமா? அப்போ ராகவ் நம்ம கூட கடைசி வரைக்கும் இருப்பாரா? அப்போ மது கூட சேர்த்து வைக்க முடியாதா? கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதா அப்படின்னு புலம்பிட்டு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அங்கே வர ராகவ், அவளே என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? உன் மனசு முழுக்க நான் தாண்டி இருக்கேன், அது எனக்கு நல்லா தெரியும். எனக்கு என்ன தெரியாது நினச்சிட்டியா? இருந்த வர்றேன், உன்னோட விரதத்தை கலைக்கிறேன். விரதங்கிறது நீ மௌன விரதம் இருக்கியே, அந்த விரதத்தை கலைக்கிறேன்டி அப்படின்ட்டு வேகமாக வர்றாரு. வந்துட்டு அபி என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தா தெரியாதா, உட்காந்துட்டு இருக்கேன். அது தெரியுது, என்ன ஒரே யோசனையில் நிற்கிறீங்க? ஒரு யோசனையில் நிற்கல, சும்மா தான் உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஓ பசிக்குமே, என்னடா பண்ணுறதுன்னு பயந்துட்டு இருக்க அப்படித்தானே? ஆமாம், இப்போ என்ன அப்படிங்கல. அதுக்காகத்தான் உனக்கு நான் ஒன்று கொண்டாந்துருக்கேன் அப்படிங்கல பார்க்குறாங்க. இந்தா சாமி பூசையில் எடுத்துகிட்டு வந்து வச்சது எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இந்த வாழைப்பழம் சாப்பிடு அப்படிங்கிறாங்களா. எனக்கு எதுக்கு அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறாங்களா. என்ன அபி நீ சாப்பிடு. இல்லை அது வந்து விரதம் இருக்கணும், எதுவுமே திங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க பாட்டி, அதனால தான். பாத்தியா பாட்டி என்ன சொன்னாங்க, சாயந்தரம் வரைக்கும் விரதம் இருந்து சுமங்கலி பூஜை பண்ணால் புருஷன் கூட கடைசி வரைக்கும் ஆயுசுக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நீ தான் என்னை விட்டுட்டு போறியே, அப்படி இருக்கல நீ ஏன் விரதம் இருக்க நினைக்கிற? இந்த பழத்தை சாப்பிடு, இங்கே வீட்டில் எதுவும் சமைக்கலை அப்படிங்கிறாங்களா. இங்கே பாருங்க, எனக்கு இதெல்லாம் வேணாம். அப்போ என்னை பிரிய உனக்கு மனசு இல்லையா? அப்போல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, பாட்டி வந்து சொல்லிட்டாங்க, பாட்டி பேச்சுக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. சரிம்மா, நீ பாட்டி பேச்சுக்கு மதிப்பு கொடு, அப்போ நீ என்னை வந்து மதுவை கல்யாணம் பண்ணி வச்சிருவ. ஆமாம், மதுவோட கல்யாணம் பண்ணி தான் வைக்க போகிறேன். அப்போ சாமியெல்லாம் நீ கும்புற சாமியெல்லாம் இல்லைன்னு சொல்ல வரியா? அதெல்லாம் இல்லையே, இருக்கே அப்படிங்கிறாங்க. அப்போ இருக்குன்னா நீ என் கூட சேர போறியா? என்ன பாஸ் பேசுறீங்க? அம்மா நீ இப்போ விரதம் முழுசாக இருந்துட்டினா சாமி இருக்குன்னு அர்த்தம், நீ இல்லாமல் விட்டுட்டினா நீ என் கூட சேராமல் நீ பாட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிறாங்க. இந்தா விட்டுரு அப்படிங்கிறாங்க. அப்போ உனக்கு ஆசை இருக்குது தானே என் கூட இருக்கணும்னு? அதெல்லாம் இல்லை, கொடுங்க வாழைப்பழத்தை கொடுங்க, இப்போ என்ன நான் திங்கணும் அவ்வளோதானே? ஆமாம் நான் தின்றுறேன், கண்டிப்பாக உங்களை மதுவோட தான் சேர்த்து வைப்பேன், நான் இந்த விரதத்தை முழுசாக இருக்கல போதுமா அப்படிங்கிறாங்க. அடிப்பாவி, ஐயோ வாங்கிட்டாலே தின்றுவாளா, அப்புறம் நம்மளை விட்டுட்டு போயிடுவாளா? ஒன்று ஐயோ கடவுளே முருகா, ஏப்பா இப்படி ஒன்றுமே புரியலையப்பா, எனக்கு நீ உதவி பண்ணுப்பா, உதவி பண்ணு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வாழைப்பழத்தை வாங்குறாங்களா, இப்படி பார்த்துட்டே இருக்காங்க. என்னது கடவுள்கிட்ட வேண்டிட்டு திரும்பி பார்த்தா டக்குன்னு தின்னுக்கிட்டு இருப்பான்னு நினச்சேன். முருகா நீ உதவி பண்ணிட்டியா, அவன் இன்னும் ஓப்பன் பண்ணாமல் வச்சிருக்காளே வாழைப்பழத்தை அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன மேடம் சாப்பிடலையா மேடம் அப்படிங்கிறாங்க. அது எங்களுக்கு தெரியும், நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடுவோம், நீங்கள் வெளில போகலாம், நீங்கள் போங்க, நாங்கள் சாப்பிடல, நீங்கள் பார்க்கக்கூடாது. ஓ அப்படி ஒரு ஐதீகம் இருக்கா, சரிங்க மேடம், சரி நீங்கள் சாப்பிடுங்க நான் போகிறேன் அப்படின்ட்டு ராக வெளில போயிடுறாரா. போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, போகிறீங்களா இல்லையா? அம்மா சத்தியமாக போயிடுறேம்மா அப்படின்ட்டு அனு இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. என்ன அப்படிங்கிறாங்களா, அங்கே நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன், கவலையை விடுங்க, அவள் திங்கிறாளா திங்கலான்னு மட்டும் பார்க்கணும், கண்டிப்பாக ராகவ் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு என்ன பண்ணுறாங்க, உள்ளுக்க வராங்க. வந்தோடனே வாழைப்பழத்தை இப்படி வச்சு பார்த்துட்டே இருக்காங்களா. என்னடி என்ன பண்ணிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லைக்கா, சாமிக்கு பூஜை பண்ணணும் அதுதான் அப்படிங்கல. அதான் பூஜை பண்ணிட்டு வந்தாச்சேடி அப்படிங்கிறாங்க. இந்த பழம் எப்படி இங்கே வந்துச்சுனே தெரில, அதான் வச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறல. என்னடி பசிக்குதுன்னு எடுத்துகிட்டு வந்தியா? சேச்சே நான் ஏக்கா பழத்தில் நான் ஏன் திங்க போகிறேன் அப்படின்ட்டு இந்த பழத்தை கொண்டு போய் பூஜை ரூம்லேயே வச்சிருக்கா, எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறாங்களா. சரி குடுடி அப்படிங்கிறாங்க. வாடி கொஞ்சம் கீழே எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்போம், ஒத்தையா இருந்து என்ன பண்ண போற அப்படிங்கிறாங்களா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் அப்புறம் வர்றேன், நீ இந்த பழத்தை எடுத்துட்டு போ அப்படிங்கிறாங்க. சரிடின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர்றாங்க. அக்கா ஒரு நிமிஷம் அப்படிங்கல. என்னடி அப்படிங்கல. இந்த பழத்தை நீ யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போக்கா. ஏன் அப்படிங்கல. இல்லை குறிப்பாக ராகுவு தெரியக்கூடாது. எதுக்குடி? அது அப்படிதான். ப்ளீஸ்க்கா, இந்த அபி மேலே உனக்கு பாசம் இருக்கா இல்லையா? தெரியுதுடி தெரியுது, ஏன் என்னன்னு தெரியாமல் இருக்குது, அந்தளவுக்கான முட்டாளு. சரி சரி நீ சொல்லாட்டியும் பரவாயில்ல, இப்போ என்ன ராகவுக்கு தெரியக்கூடாது அவ்வளோதானே. ஆமாக்கா சரி நான் கொண்டு தெரியாமல் வச்சுறேன். நல்லா அக்கா போக்கா அப்படிங்கல கொண்டுக்கிட்டு வந்த முத வேலையை என்ன பண்ணுறாங்க, ராகவ் பின்னாடி ஓடி வராரு, இவங்களும் தேடி போகிறாங்க. சக்ஸஸ் சக்ஸஸ் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு? இந்த பழத்தை கொண்டு போய் பூஜை அறையில் வைக்க சொல்லிட்டா. ஐயோ சூப்பர். அப்புறம் அதை விட இன்னொரு சக்ஸஸ் என்ன, இது கண்டிப்பாக குறிப்பாக ராகவுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தா. என்ன அனு சொல்கிறீங்க? ஆமாம் அப்பா அவளுக்கு இந்த விரதத்தை விடத்துக்கு மனசு வரல, ஐபை பண்ணிக்கோங்க ஐபை பண்ணிக்கோங்க அப்படின்னு அடிச்சுக்கிறாங்க. சூப்பர் சூப்பர் அப்படின்ட்டு கொண்டு போய் வச்சிருங்க அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் இந்த வாழைப்பழத்தை நான் சாப்பிடலாமா அப்படிங்கிறாரு. எதுக்கு? இல்லை நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா இது என் அபி தொட்ட பழம், அதனால நான் சாப்பிடலான்னு. ஐயோ ஐயோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் பூஜை அறையில் கொண்டு போய் வச்சிடுறாங்க. அப்பா என் பொண்டாட்டி வாழைப்பழத்தை திங்கலை, தின்றுவான்னு நினச்சேன், நான் நல்ல வேலை அப்படின்ட்டு முருகா முருகான்னு ஓடுறாரு. என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அபி மேலே ரூமில் போயிட்டு முருகா முருகா நீ இருக்க முருகா அப்படின்னு உம்மா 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 அப்படின்னு முருகனுக்கு முத்தம் கொடுக்குறாரு. முருகா கோச்சுக்காத, நான் உனக்கு முத்தம் கொடுக்கல, நான் என் ஆளுக்கு தான் முத்தம் கொடுத்தேன், உம்மா உம்மா அப்படிங்கிறாரு. அபி அப்படி திரும்பி பார்க்குறாங்க. மறுபடியும் இவர் இங்கிட்டு திரும்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு இவருக்கு ஒன்றும் புரியலையே ராக்கி பாய்க்கி அப்படின்ட்டு எந்திரிச்சு கீழே போயிடுறாங்க. இது பாட்டுக்கு அரக்கருக்கு மாதிரி ஏதோ கத்திக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு இவர் பார்க்குறாரு. படிப்போ நானா அரக்கிருக்கு, நீ என்னை விட மனசு வல்லடி அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கீழே இங்கே போயிட்டு இருக்காங்க. இங்கே முரளி என்ன பண்ணுறான், இதுகளை எப்படியாவது பிரிக்கணுமே அப்படின்ட்டு போயிட்டு கடையில் போயிட்டு பஜ்ஜி வாங்கிட்டு வேகமாக வந்துடுறான். வாங்கிட்டு வந்து கரெக்டாக ஹாலில் உட்காந்துக்கிட்டு அபி இறங்குற நேரம் பார்த்து ஓப்பன் பண்ணுறான். ஆஹா சூப்பர், இங்கிட்டு பார்த்தா தக்காளி சட்னி, இங்கிட்டு பார்த்தா தேங்காய் சட்னி, இந்த பச்சைக்கு தொட்டு திங்க எவ்வளோ நல்லா இருக்கு ஏமா அஞ்சலி அப்படிங்கல. ஏங்க விரதம் இருக்க விட்ட முன்னாடி இப்பெல்லாம் திங்கலாமா அப்படிங்கிறாங்க. நீ போய் தூங்குமா போமா சொல்லும் போ அப்படிங்கிறாங்களா அஞ்சலி. அப்படின்னு நினச்சி போயிடுறாங்க. அப்போ அபி கரெக்டாக வராங்க. அடாடா ரெண்டு பொட்டனை வாங்கிட்டு வந்துட்டேன், ஒன்று தான் திங்க முடியுது, இன்னொன்று என்ன பண்ணுறதுனே புரியலையே அப்படிங்கிற அபி வந்து அப்படி தள்ளி தாங்க உட்காராங்க. அடுத்த சோஃபாவில் இப்படி பார்க்குறாங்களா, அவங்களுக்கு பச்சினோன்னு ஒரு மாதிரி ஆகுது. அப்புறம் திரும்பிக்கிறாங்க. என்ன அபி மேடம், பச்சி மேலே ஆசை தானே உங்களுக்கு, பச்சின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, என்கிட்ட இருக்குது உங்களுக்கு வேணுமா தரவா அப்படிங்கிறாங்களா. ஒன்றும் தேவையில்லை, நீங்களே சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, உனக்கு பஜ்ஜி மேலே ஆசை இருக்குது தானே, இந்தா, இது ஏன் நீ விரதம் இருந்து நிரப்பணும்னு நினைக்கிற? நீ தான் உன் ஆளை மதுவோட சேர்த்து வைக்க நினச்சிட்டு இருக்கீங்க மேடம். அப்புறம் என்ன அபி மேடம், இதை சாப்பிடுங்க மேடம், நீங்கள் யாருக்காகவும் பயப்படாதீங்க, நீங்கள் வேணாம் இந்த விரதமெல்லாம், நீங்கள் சேர்ந்து வாழ நினச்சா தான், ஆயுசுக்கும் இருக்கிறவங்க தான் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஆனால் நீங்கள் இதை வெட்டி விட்டு போக நினைக்கிறீங்களே, சாப்பிடுங்க மேடம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட கொண்டாந்து திணிக்கிறாரா. நீ போறீங்களா அப்படின்னு ஒரே வாக்கில் தள்ளி விட்டுறாங்க. அப்போ கரெக்டாக ராகவ் இறங்கி வராங்க. என்னமோ சத்தம் நடக்குதுன்ட்டு வந்து பார்த்தோன்னா செம்ம காண்டாகிறாங்க. அப்படியே அபி ராகவ பார்க்க, ராகவ் அபியை பார்க்க, என்ன மாமா இது என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லை அபிக்கு பசிக்குமே அப்படின்னு கொடுத்தேன் அப்படிங்கிறாங்களா. உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவளே விரதம் இருந்துட்டு இருக்கா, எப்படி நீங்கள் கொடுக்க போச்சு? செம்ம காண்டாகிறாரு. ஏன்னா அபி விரதம் முடிச்சிட்டா என்ன ஆகும்? ஏன்னா அவளே ஒரு பச்சி பைத்தியம் ஊசை அப்படின்னு நினைக்கிறாங்களா. அஞ்சலி வந்துடுறாங்க. என்னாச்சு என்னாச்சுங்கல செம்ம கோவத்தில் அப்படியே மாமனை திட்டி தீத்துறாரு. ஏன்னா இது விரதம் விஷயம் இல்லையா, மற்ற விஷயம்னா போய் சொல்லி சமாளிச்சிருவேன் முரளி, இப்போ ஒன்றும் பண்ண முடியல, என்ன என்னன்னு கேட்குறாங்க. ராகவ் என்ன பண்ணுறாரு, என்னன்னு உன் புருஷன்ட்ட கேளுக்கா அப்படிங்கல. என்ன அம்மா என்னங்க பண்ணீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கல. சுந்தரி எல்லாம் வந்துடுறாங்க. என்னடா பண்ணி வச்சங்கிற மாதிரி பார்க்க, ஒன்றும் இல்லை, பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருந்தேன், அபி அங்கேருந்து வந்தாங்க, சோகமாக இருந்துச்சு, வந்து இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு, சரி பசியில் இருப்பாங்க போல இருக்குன்ட்டு ஒரு பஜ்ஜி சாப்பிடுங்கன்னு சொன்னேன், அதுக்கு ராகவ் வந்து என்னை திட்டிப்புட்டாரு அப்படின்னு சொன்ன கையோட பார்க்குறாங்க. நீங்கள் ஏங்க விரதம் இருக்குன்னு தெரியல, எதுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு இவங்க கேட்குறாங்க பொண்டாட்டி. ஆனால் சுந்தரி இருந்துட்டு, ஏப்பா பசியில் இருப்பாளேன்னு நினச்சி கொடுத்தா அதுக்கு போய் நீ இப்படியா திட்டுறது அப்படிங்கிறாங்க. இல்லை சித்தி விரதம் இருக்குன்னு எல்லாம் தெரியும், அப்புறம் இருந்தும் ஏங்க இப்படி அப்படிங்கிறாங்க. பாட்டியும் அதே தான், என்னப்பா கிருஷ்ணா நீ இப்படிலாம் பண்ணலாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சாப்பிடியான்னு தான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே அபி இருந்துட்டு, இல்லை பாட்டி வாயில் ஒன்றும் திணிக்க வர்றாரு பாட்டி, அதனால தான் அவர் கோவம் வந்து தட்டி விட்டாங்க, நானே தட்டி விட்டுட்டேன், அதுக்கப்புறம் அவர் வந்து திட்டினாரு அப்படிங்கிறாங்க. ச்சே ஏங்க இப்படி நீங்கள் வர வர ரொம்ப பண்ணுறீங்க, உங்களை கண்டாலே எனக்கு கோவம் கோவமாக வருது, இப்போ என்னன்னே தெரில அப்படின்னு முரளியை நல்லா டோஸ் விட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தா அபியை பிடிச்சிட்டு ராகவ் நீ வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாரு. அப்படியே செம்ம காண்டோட போயிட்டு இருக்காரு. படுபாவி படுபாவி இருறா உனக்கு வைக்கிறேன் வேட்டு அப்படின்ட்டு மேலே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் ஏன் அபி அவன் தான் கொடுக்குறானா, நீ ஏன் தட்டி விட்ட, வாங்கி சாப்பிட வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. நான் வாங்கி சாப்பிட்ருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். நடிக்காதடி அப்படிங்கிறாங்க. உன்னை பற்றி எல்லாம் தெரியும், சரி சரி தூங்கு தூங்கு, இப்போ 6 மணி ஆக போகுது, சீக்கிரம் விரதம் முடிக்கணும் அப்படிங்கிறாங்களா. நான் ஒன்றும் முடிக்கணும் அவசியம் இல்லை, நான் போய் டீ காப்பி குடிக்க போகிறேன் அப்படின்னு இறங்க போகிறாங்க. போ போ, நீ குடிக்கிற பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறாங்க ராகவ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.